கதா பட்டுகொடி அகண்ட கோதாவரி அகண்ட கோதாவரி ஸ்ரீரே ஸ்ரீரே ராஜ மகேந்திரா ராஜ மகேந்திரா பூர நிவாசம் சர்ர்ணাকরசன சால பைரவ சன்னிதோ நவ அபிஷ்டதா பலசித்யர்தம் சால பைரவ சுவாமி சுவாமி ஜெயந்தி சுபசுவாஹி மம அபிஷ்டதா பலசித்யர்தம் சர்வதா சர் స్వయం సంకల్పిత సర్వకార్య విజయార్థం శ్రీ మహాకాళి పరదేవత సంపూర్ణ అనుగ్రహణార్థే ఇది కార్య దీపం సమర్పయామి రుద్రాని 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 नमस्तभिं आजंमानतं सर्व रक्षनार्देव इति मनः पूर्वकं बुद्धि पूर्वकं शक्ति पूर्वकं विचार पूर्वकं इति दीन पूजां